ஒரு புத்தகம் உங்களுக்கு தருவோம், அதுல நீங்க கூடுதலான விவரங்கள் படித்துக் கொள்ளலாம்.
என் பேர் தேவி, பல்லாவரத்தைச் சேர்ந்தவள். என் கேள்வி என்னவென்றால், Islam ஏகத்துவத்தை கூறுகிறது என்கிறீர்கள். அதாவது அல்லாவை தவிர வேறு யாரையும் எதையும் வணங்கக்கூடாது என்பதுதானே? சரி, Quran இல் அல்லாஹ் ஆதம் அவர் படைத்து ஷைத்தானை கூப்பிட்டு ஆதமுக்கு சஸ்தா செய்யும்படி கூறுகிறான். ஆனால் ஷைத்தான் மறுத்துவிட்டான். நான் இதனால் வரை உன்னைத்தான் வணங்கி வந்தேன், இப்பொழுது இந்த மனிதனை வணங்கும்படி கூறுகிறாய், நான் வணங்க மாட்டேன் என்று மறுத்தான். அவன் கூறியது ஏகத்துவமா இல்லையா? விளக்கம் தரவும்.
அதாவது அவங்க என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, கடவுள் வந்து Quran ல இருந்து அவங்க இந்த கேள்வி கேட்கிறாங்க. கடவுள் வந்து முதல்ல ஒரு ஆளைத்தான் படைச்சாருன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அந்த முதல் மனிதருக்கு நம்முடைய தகப்பனுக்கு பேர் ஆதாம். ஆதாம்ங்கிறவரை படைச்சிட்டு சாத்தான் இருக்கிறான்ல, அந்த சாத்தான் இடத்துல நீ இவருக்கு மரியாதை செய்யி அப்படின்னு கடவுள் சொன்னார். அவன் சாத்தான் என்ன பண்ணிட்டான்னு கேட்டா, உன்னால் படைக்கப்பட்ட ஆளுக்கு நான் எப்படி மரியாதை செய்வேன், முடியாது அப்படின்னு மறுத்துட்டான். அவங்க என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, சாத்தான் கரெக்டா தான் நடந்திருக்கிறான், கடவுளை தான் வணங்குவேன் அப்படின்னு கரெக்டா தானே செஞ்சிருக்கிறான், மனுஷனை வணங்க மாட்டேன்னு தானே அவன் சொல்லியிருக்கிறான். கடவுளால் படைக்கப்பட்ட மனிதனை நான் வணங்க முடியாது, கடவுளாகிய உன்னையத்தான் வணங்குவேன் அப்படின்னு தானே சொன்னா. அவன் கரெக்டா ஒரு கடவுள் கொள்கையை கரெக்டா தானே ஏத்துக்கிட்டு இருக்கிறான், அவனையே சாத்தாண்டு நம்ம புறக்கணிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டா, கடவுளை வணங்குறது என்றால் என்ன, அதை விளங்கிக்கிட்டால் குழப்பம் தீர்ந்துரும். கடவுளை வணங்குதல் என்று சொன்னால் கடவுள் எதை கட்டளை இடுகிறாரோ அதை செய்யணும். அதுதான் கடவுளை வணங்குறதுக்கு அர்த்தம். உட்கார்ந்தா உட்காரணும், நில்லுண்டா நிக்கணும். எனக்கு ஒத்துக்கிட்டாதான் நான் நிப்பேன், இல்லாட்டி நிக்க மாட்டேன்னு சொன்னா தப்பா போயிடும். இப்ப கடவுள் வந்து மனுஷனுக்கு மரியாதை செய்யுன்னு சாத்தானுக்கு உத்தரவு போடுறாரு. அவன் மனுஷனை பார்த்திருக்க கூடாது. எதை பார்த்திருக்கணும்? இந்த உத்தரவு போடுற ஆள் யாருன்னு பார்த்திருக்கணும். மரியாதை செய்யுன்னு சொன்னது யாரு? கடவுள். அப்ப எந்த கடவுள் தன்னை வணங்கணும்னு சொல்றாரோ அந்த கடவுள் இவனுக்கு மரியாதை செய்யி அப்படின்னு சொன்னா மரியாதை செய்யணும். மரியாதை செய்யாதன்னா செய்யாம இருக்கணும். ஒரு மனிதனை வணங்குறது என்றால், ஒரு மனிதனுடைய சொல்லை மதிக்கிறது என்று சொன்னால் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்க வேண்டும். அவன் என்ன பண்ணிட்டான், கட்டளை இடுறவனை பார்க்காம அந்த மெட்டீரியலை பார்க்கிறான். இவன் மண்ணால படைச்சிருக்கிற, நான் நெருப்பினால் படைக்கப்பட்டவன், நான் எப்படி அவனை வணங்குறதுன்னு லாஜிக் பேசினா, அப்ப கடவுளுடைய கட்டளையை மீறினான்ங்கிற வகையில தான் அவன் வந்து கெட்டவன் ஆயிட்டான். கடவுள் ஒரு கட்டளை போட்டார்னு சொன்னா அது அப்படி ஏத்து நடக்கிறதுக்கு பேர் தான் கடவுளை வணங்குறது. இதுதான் அடிப்படை.
என் பெயர் சரவணகுமார், தாம்பரத்திலிருந்து வருகிறேன்.
நான் தங்களிடம் பல கேள்விகள் கேட்டிருக்கிறேன். இருந்தாலும் இப்பொழுது இந்த சபையில் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். அதாவது மாற்று மதத்தவர்கள் பல பல விழாக்களையும் பலவித சடங்குகளையும் செய்கிறார்கள். அது எதற்கு என்றால் சில நல்ல காரியமாக நடக்கும், நம்மளுக்கு துன்பம் ஏற்படாது என்ற ரீதியில் செய்கிறார்கள். இப்போது புது வாகனம் வாங்கியிருந்தால் அதற்கு ஒரு மாலை போட்டு எலுமிச்சம்பழத்தை போட்டு ஒரு செஞ்சா ஆக்சிடென்ட் ஆகாது. அது மாதிரி புது வீடு கட்டினா அதுல எதுவும் துன்பம் வராதுன்றதுக்காக ஒரு பூஜை பண்றது, அது போல பலவற்றை செய்கிறார். இதை பெரியவங்க என்ன செய்யறாங்கன்னா, இதை செய்யாம நீங்க வந்து செஞ்சீங்கன்னா நீ தான் பெரிய ஆளா, வழி வழியா நாங்க வந்துகிட்டு இருக்கோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இதை நீ கடைபிடிச்சிட்டு போக வேண்டியதானே அப்படின்றாங்க. நம்ம கடைபிடிக்காம ஒரு வேளை ஏதாவது துன்பம் ஏற்பட்டா இதனாலதான் நீ சொல்ற பேச்சு கேட்கறது கிடையாது அப்படின்ற ஒரு சொல் வந்துடுது. இதை கடைபிடிச்சிட்டு நம்ம செய்யறதுனால என்ன தவறு? நமக்கு மன ரீதியா ஒரு துன்பம் ஏற்படாது என்ற மன நிம்மதி ஏற்பட்டுருது. அவங்க பெரியவங்க சொன்ன சொல்ல கேட்டுக்கிறோம் என்ற திருப்தியும் ஏற்படுது. இது மார்க்க ரீதியா தவறா? இல்ல Islam த்துல பல விழாக்களை எல்லாம் கொண்டாடுறீங்க, அந்த மக்கள் எல்லாம் மற்ற மக்களோடு சேரும்போது அவங்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்ற கூடாது என்று இருக்கிறதா? அதையும் சேர்த்து கொண்டாடுவது தானே முறை. இல்லை என்றால் பிறப்பு முதல் இறப்பு வரை என்னென்ன விழாக்களை கொண்டாடலாம், எப்படி கொண்டாடலாம், சடங்குகள் செய்யக்கூடாதா இல்லை செய்யலாமா, இதை பற்றி என்ன ஆதாரத்துடன் எனக்கு சொல்லவும். பிறப்பு முதல் இறப்பு வரை என்னென்ன விழாக்களை கொண்டாடலாம், எப்படி கொண்டாடலாம் என்று.
அதாவது அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, ஒவ்வொரு காரியத்தை செய்வதற்கும் சில சடங்குகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம். நம்ம வீடை கட்டி குடி போறதா இருந்தா சும்மா குடி போக மாட்டோம். அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய சில சடங்குகள், அதுக்குன்னு சில சாஸ்திரங்கள், அதுக்குன்னு சில பூஜைகள், இதுகெல்லாம் செஞ்சு விட்டு தான் நம்ம உள்ளக்க போறோம். அதை செய்யாம நம்ம உள்ள போயிட்டோம்னு வைங்க, ஏதாவது ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆச்சுன்னு வைங்க, அப்ப மனசுக்கு என்ன இருக்கு, ஆஹா அந்த சடங்கை விட்டதுனால தானே இப்படி நமக்கு நடக்குது, அதை செஞ்சிருந்தா நல்லா இருப்போமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் எல்லாம் நமக்கு வருகிறது. அதனால ஆனால் Islam இதை மறுக்குது. அவர் சொல்றார், அவருக்கு தெரிஞ்சிருக்கிறது. Islam என்ன சொல்லுது, எதுக்குமே சடங்கே கிடையாது. வீடு கட்டுறீங்களா, பேசாம சாவியை திறந்துட்டு உள்ள போங்க. நீங்க கூட்ட திறந்துட்டு என்ன செய்ய வேண்டியதுதான், உள்ள போக வேண்டியதுதான். அதுக்குன்னு ஒரு பூஜை செய்வதோ, அதுக்குன்னு மாட்டை கொண்டை முதல்ல விடுவதோ, அதுக்குன்னு வந்து பாலை முதல்ல காய்ச்சுவதோ, அதுக்குன்னு சில சடங்குகள் செய்வதோ தேவையில்லை அப்படின்னு Islam சொல்கிறது. அதே மாதிரி நீங்க வீடு கட்ட போறீங்களா, அழகான முறையில் அஸ்திவாரத்தை போட்டு நீங்க கட்டிட்டு போகணுமே தவிர அதுக்குன்னு ஒருத்தரை கூப்பிட்டு, சாமியாரை கூப்பிட்டு, ஒரு மத குருவை கூப்பிட்டு நீங்க பாத்தியா ஓதுங்க, அதுக்கப்புறம் நாங்க இந்த வீட்டை கட்டுறோம் அப்படின்னு செய்யக்கூடாது என்று Islam சொல்கிறது. அதே மாதிரி எந்த ஒரு பேர் வைக்கிறீங்களா, ஒரு பேரை சொல்லி கூப்பிட்டுட்டு போங்க, அதுக்காக வேண்டி எதுக்கு சடங்கு செய்யறீங்க அப்படின்னு Islam சொல்லுது. கல்யாணம் பண்றீங்களா, ரெண்டு குடும்பத்தாரும் பேசி என் மகளை உன்னை கல்யாணம் பண்றேன், நீ ஏத்துக்கிறியான்னு கேட்டு ஒரு அக்ரிமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதுக்கு எதுக்கு பூசாரியை கூப்பிடுறீங்க, இதுக்கு எதுக்கு மார்க்க மத குருவை கூப்பிடுறீங்க இப்படின்னு Islam சொல்கிறது. எல்லா காரியம், எந்த ஒரு காரியத்திற்கும் பூசாரிகளோ சடங்குகளோ தேவையில்லை என்று Islam சொல்கிறது. அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இது செஞ்சா என்ன, எங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தியில வரத்தானே செய்யுது அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. இதுல என்ன நீங்க கவனிக்கணும்னு கேட்டா, மனிதன் எதனால் மற்ற படைப்புகளிடம் சிறந்து விளங்குகிறான்? அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பகுத்தறிவுனாலதான். ஆடு மாடு சிங்கம் புலியை விட நம்ம ஏன் சிறந்தவர்கள்? அதுகளுக்கு பகுத்தறிவு இல்லை, நமக்கு பகுத்தறிவு இருக்கிறது. அது நல்லது கெட்டதை ஆராய்ச்சி பண்ண தெரியாது, நமக்கு நல்லது கெட்டதை ஆராய்ச்சி பண்ண தெரியும். அப்ப நமக்கு இந்த பகுத்தறிவு இருக்கு பாருங்க, இத மழுங்கடிக்கிற எந்த காரியத்தை நம்ம செய்தாலும் கடவுள் கொடுத்திருக்கிற அந்த பெரிய கிஃப்ட, பெரிய பாக்கியத்தை நாம குழி தோண்டி புதைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டு போயிடும். இப்ப நீங்க வீடு கட்டி குடி போறீங்க, அந்த குடி போற வீட்டுல ஒரு மாட்டை கொண்டு விட்டு அதை வந்து சிறுநீர் கழிக்க வச்சு அதனாலதான் நம்ம நல்லா இருப்போங்கிறது வந்து பகுத்தறிவா? மாடு போய் உள்ள நுழைகிறதுக்கு நம்ம நல்லா இருக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் கிடையாது. அனைத்து வீடுகள்லையும் மாட்டை கொண்டு போய் விட்டு தான் பண்றோம். ஆனாலும் சுனாமியில ஓடி போயிடுது, பூகம்பத்துல விழுந்து போயிடுது. எந்த வீட்டுல நம்ம சடங்கு செய்யல? எல்லா வீட்டுக்கும் சடங்கு தான் செய்யறோம். நிக்கிற வீடு தான் நிக்குது, போற வீடு போகத்தான் செய்யுது. எல்லா வீடும் சாஸ்திரம் பார்த்து தான் நம்ம அஸ்திவாரம் போடுறோம். சாஸ்திரம் பார்க்காமல் அஸ்திவாரம் போட்ட வீடே கிடையாது. அப்ப ஏன் இடிஞ்சு விழுந்துச்சு? எல்லா வீடும் அப்படி விழுதா இல்லையா? அதே நேரத்தில் வந்து மேலை நாடுகள்ல பாருங்க, அமெரிக்காவில் போய் பாருங்க, பிரிட்டன்ல போய் பாருங்க, முஸ்லீம் நாடுகள்ல பாருங்க, கம்யூனிஸ்ட் நாடுகள்ல பாருங்க, சீனாவுல பாருங்க, அங்கெல்லாம் இதெல்லாம் செய்ய மாட்டான். அதனால தான் இருக்கிறான். அங்க இதெல்லாம் செய்வதில்லை. அவன் பாட்டுக்கு வீட்டை கட்டி திறந்துட்டு போயிருவான். அரபு நாட்டிலையும் இப்படித்தான் செய்யறான், சைனாவுலையும் இப்படித்தான் செய்யறான், பிரிட்டன்லயும் இப்படித்தான் செய்யறான். அவங்க எல்லாம் இதுக்கு மேல அது பாட்டுக்கு 50 60 100 மாடி ஏறிட்டே போகுது. நமக்கு ஓட்டு வீடு தாங்க மாட்டேங்குது. அவன் என்ன பண்றான், 50 மாடி 60 மாடி எங்கேயோ போயிட்டு இருக்கிறான். நம்ம இந்த சடங்கு தான் நம்மளை காப்பாற்ற போகுதுன்னு நினைக்கிறதுனால நம்ம அந்த அறிவு இருக்கு பாருங்க, அந்த பொக்கிஷம், அதை நம்ம கீழே தூக்கி போட்டு மிதிக்கிறோம். இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது வந்து மதத்தின் பெயரால் சுரண்டுவதற்கு மனுஷன் ஏமாறக்கூடாது. ஒரு மனுஷனுக்கு வந்து எப்பவுமே என்ன செய்யக்கூடாது, அவன் ஏமாத்தக்கூடியவனா இருக்கக்கூடாது, ஏமாறவனா இருக்கக்கூடாது. ஒருத்தன் வர்றான், நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேங்கிறான், 1000 ரூபாய் தாங்குறான், அவன் ஒண்ணுமே பண்ணாலும் நம்ம 1000 ரூபாய் கொடுத்துடுறோம். அவன் நம்மளை விட மோசமா இருக்கிறான். எவன் வந்து இந்த மந்திரத்தை செய்யறானோ அவன் நம்மளை விட மேல இருக்கிறானா? இல்ல. நம்மளோட பொருளாதாரத்தில் உச்ச நிலையில் இருக்கிறானா? இல்ல. நம்ம கிட்ட ஒன்னே 1000 ரூபாய் வாங்குறதுக்கு அவன் கையேந்திர அளவுல இருக்கிறான். அவன் வந்து என்ன செய்யறான், அந்த கூட்ட எப்படி மாத்து, இந்த கதை அங்கிட்டு தூக்கி வை, இதை தூக்கி இங்கே போடு, சரி பேசுறோம், உன் பேரை மாத்திக்க, உன்னை பேரை மாத்துறோம். இப்படி எல்லாம் நம்மளை ஏமாத்துவதற்கு எது காரணம்ங்கிறீங்க? நாம சிந்திக்காம எவன் சொன்னாலும் அதை கேட்க தயாரா இருக்கிறோம். நம்ம அப்பம் பாட்டன் எதையெல்லாம் பழக்கமாக்கி வச்சுட்டாங்களோ.